அனைவருக்கும் வணக்கம். இது நம்ம Aathi Varahi YouTube channel. இன்னைக்கு மே மாசம் 22ஆம் தேதி வியாழக்கிழமை. இன்னைக்கு நைட்டு 8 மணியில இருந்து 9 மணிக்குள்ள இப்ப நான் சொல்ல போற பொருளை நீங்க பர்ஸ்ல வச்சாலே போதும், நிச்சயமா உங்க பர்ஸ்ல பணம் நிரம்பி வழியும். உடனடியா நல்ல ஒரு பணவசியம் ஏற்படும். வாங்க, இது என்ன பரிகாரம், யாரெல்லாம் செய்யலாம், எந்த நேரத்துல செய்யணும்னு இப்ப நாம தெரிஞ்சுக்கலாம். இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாம பாத்துட்டு இருக்கீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்துல இருக்கக்கூடிய பெல் ஐக்கானையும் பிரஸ் பண்ணிக்கிட்டீங்கன்னா அடுத்தடுத்து நான் போடக்கூடிய சிறப்பான பதிவுகளை நீங்க மிஸ் பண்ணாம தெரிஞ்சுக்க முடியும். இன்னைக்கு நமக்கு வியாழக்கிழமை. இது நமக்கு பெரும் செல்வத்தை அள்ளி தரக்கூடிய குபேர பகவான் மற்றும் கோடீஸ்வர யோகத்தை நமக்கு கொடுக்கக்கூடிய குரு பகவானோட வழிபாட்டுக்கு உகந்த நாள். அந்த வகையில ஒவ்வொரு வாரமும் வரக்கூடிய வியாழக்கிழமை நாள் பணவசியத்துக்கான தாந்திரிக பரிகாரங்களை செய்யறதுக்கு ஏற்ற நாளா இருக்கு. அடுத்ததா பாத்தீங்கன்னா இந்த நாளுக்கு மேலும் சிறப்பு சேர்க்கக்கூடிய வகையில ஒரு அற்புதமான சேர்க்கை இன்னைக்கு நமக்கு இருக்கு. அது என்னன்னு இப்ப நான் உங்களுக்கு சொல்றேன். இன்னைக்கு தமிழ் தேதி வைகாசி மாசம் 8ஆம் தேதி. இந்த 8ங்கிற நம்பர் லா ஆஃப் அட்ராக்ஷன் படி அபரிமிதமான பணத்தை வளங்களை ஈர்த்து கொடுக்கக்கூடிய பவர்ஃபுல்லான நம்பர்னே சொல்லலாம். வியாழக்கிழமையோட சேர்ந்து வரக்கூடிய இந்த 8ங்கிற சேர்க்கை ரொம்ப ரொம்ப விசேஷமான ஒரு அமைப்பு. அந்த வகையில இந்த நாளை தவற விடாதீங்க. இப்படிப்பட்ட சிறப்பு வாய்ந்த நாள்ல நல்ல ஒரு பணவசியம் உடனடியா ஏற்படுறதுக்கு நாம செய்ய வேண்டிய அந்த பரிகாரம் என்னன்னு இப்ப நாம தெரிஞ்சுக்கலாம். இந்த வீடியோல பூஜை இல்லாத வழிபாடு இல்லாத பரிகாரத்தை தான் நான் உங்களுக்கு சொல்ல போறேன். ஆண்கள் பெண்கள் யார் வேணாலும் செய்யலாம். பிறப்பு தீட்டு இறப்பு தீட்டு இருக்கிறவங்களும் தாராளமா செய்யலாம். பெண்களுக்கு பீரியட்ஸ் டைமா இருந்தாலும் இந்த பரிகாரத்தை செய்யலாம். இந்த நாள்ல நீங்க அசைவம் சாப்பிட்டு இருந்தாலும் இந்த பரிகாரத்தை செய்யலாம். இந்த பரிகாரத்தை பொறுத்தளவுக்கு நீங்க உங்க வீட்டுல இருந்தும் செய்யலாம், ஆபீஸ்ல இருந்தும் செய்யலாம், உங்க சொந்தக்காரங்க வீட்டுல இருந்தும் செய்யலாம். எந்த விதமான கட்டுப்பாடுகளும் இல்லாத ரொம்ப ரொம்ப சக்தி வாய்ந்த ஒரு பரிகாரத்தை தான் இப்ப நாம தெரிஞ்சுக்க போறோம். இந்த பரிகாரத்துக்கு தேவையான பொருட்கள் என்னன்னு பாத்தீங்கன்னா, முதல்ல நமக்கு கோடு போடாத அன்ரூல்டு பேப்பர் தேவைப்படும். உள்ளங்கை அளவுக்கு சின்ன சைஸ்ல பேப்பர் இருந்தாலே போதுமானது. அதே மாதிரி கட்டாயமா கோடு போடாத பேப்பர் மட்டும்தான் இந்த பரிகாரத்துக்கு நீங்க பயன்படுத்தணும். அடுத்ததா எழுதுறதுக்கு பேனா, sketch pen, marker, glitter pen, ball point pen இதுல ஏதாவது ஒண்ணு நமக்கு தேவைப்படும். கிரீன் கலர்ல இங்கு வரக்கூடிய பேனாவை இந்த பரிகாரத்துக்கு நீங்க யூஸ் பண்ணிக்கோங்க. கிரீன் கலர் குபேர பகவானுக்கு உகந்தது. இன்னைக்கு வியாழக்கிழமை நாள்ல இந்த பச்சை நிறத்தை நாம பயன்படுத்தும் போது கை மேல பலன் நிச்சயமா கிடைக்கும். அது மட்டும் இல்லாம இந்த பச்சை நிறம் வளங்களையும் செல்வத்தையும் ஈர்த்து கொடுக்கக்கூடிய பவர்ஃபுல்லான ஒரு கலர்னே சொல்லலாம்.
இப்படி பச்சை நிறத்துல இங்கு வரக்கூடிய பேனா உங்ககிட்ட இல்லைன்னா ரெட் கலர்ல இங்கு வரக்கூடிய பேனாவை நீங்க பயன்படுத்திக்கோங்க. அடுத்ததா இந்த பரிகாரத்துக்கு முக்கியமா தேவைப்படக்கூடிய ஒரு பொருள் என்னன்னு பாத்தீங்கன்னா மஞ்சள் தூள். இன்னைக்கு வியாழக்கிழமை குரு பகவானுக்கு உகந்த நாள். குரு பார்த்தால் கோடி நன்மைன்னு சொல்லுவாங்க. குரு பகவானுக்கு உகந்தது மஞ்சள் தூள். அந்த வகையில இந்த பரிகாரத்துக்கு மஞ்சள் தூளை நாம பயன்படுத்தும் போது நம்ம வாழ்க்கையில மங்களங்களும் வளங்களும் பெருகும்னே சொல்லலாம். குரு பகவானோட பரிபூரணமான அருளும் நமக்கு முழுமையா கிடைக்கும். இவ்வளவுதான் நமக்கு தேவையான பொருட்கள். சரி, இப்ப இந்த பரிகாரத்தை இன்னைக்கு எந்த நேரத்துல செய்யணும்னு பாத்தீங்கன்னா, இன்னைக்கு நைட்டு 8 மணியில இருந்து 9 மணிக்குள்ள, அதாவது குருஹோரை நேரத்துல செய்யும் போது கை மேல பலன் உங்களுக்கு கிடைக்கும். சப்போஸ் இந்த டைம் உங்களுக்கு கம்ஃபர்டபுளா இல்லைன்னா இன்னைக்கு சாயங்காலம் 5 மணியில இருந்து நைட்டு 12 மணிக்குள்ள எப்ப வேணாலும் இந்த பரிகாரத்தை செய்யலாம். முடிஞ்ச அளவுக்கு இப்ப நான் சொன்ன நைட்டு 8 மணியில இருந்து 9 மணிக்குள்ள இருக்கக்கூடிய குருஹோரை நேரத்தை பயன்படுத்திக்கிறதுக்கு பாருங்க. யாரெல்லாம் இந்த பரிகாரத்தை செய்யலான்னு கேட்டீங்கன்னா, தொடர்ந்து பண கஷ்டம் இருக்கு, ஏதோ ஒரு தடை பணவரவுல இருந்துகிட்டே தான் இருக்கு, வேலை செஞ்சு முடிச்சாலும் கைக்கு வர வேண்டிய பணம் வரமாட்டேங்குது, அதே மாதிரி கடன் பிரச்சனை தீரவே மாட்டேங்குது, எவ்வளவோ முயற்சிகளை செஞ்சாலும் ஒரு கடனை அடைக்க இன்னொரு கடன் வாங்க வேண்டிய சூழ்நிலை இருக்குன்னு சொல்றவங்க எல்லாருமே இந்த பரிகாரத்தை செய்யலாம். அதாவது பணம் சம்பந்தப்பட்ட பிரச்சனை, அது வீண் விரய செலவுகளா இருந்தா கூட இந்த பரிகாரத்தை செஞ்சு பாருங்க. நிச்சயமா குரு பகவானோட பரிபூரணமான அருளால பணவரவுல இருக்கக்கூடிய தடைகளும் தோஷங்களும் நீங்கி நல்ல ஒரு பணவரவு ஏற்படும். சரி, இப்ப நான் சொன்ன குறிப்பிட்ட நேரத்துல உங்க முகம் கை காலை கழுவிட்டு வந்து அமைதியான ஒரு இடத்துல உட்கார்ந்துக்கோங்க. உங்க மூச்சை நல்லா ஆழமா உள்ள இழுத்து வெளியில விடுங்க. இந்த மாதிரி 3 முறை செய்யும் போது உங்க மனசு கொஞ்சம் ரிலாக்ஸ்டா இருக்கும். இதுக்கப்புறமா நீங்க உங்க குலதெய்வத்துக்கிட்டையும் குரு பகவான், குபேர பகவான், மகாலட்சுமி தாயார் கிட்டையும் உங்களுக்கு நல்ல ஒரு பணவசியம் உடனடியா ஏற்படணும்னு சொல்லி பிரார்த்தனை செஞ்சுக்கோங்க. சப்போஸ் அவசர பண தேவை இருக்குன்னா அந்த பணத்தை நீங்க கேளுங்க. இந்த மாதிரி பிரார்த்தனை செஞ்சதுக்கு அப்புறமா நீங்க எடுத்து வச்சிருக்கக்கூடிய பேப்பர்ல இப்ப நான் ஸ்கிரீன்ல கொடுத்திருக்கக்கூடிய இன்ஃபினிட்டி சிம்பலை வரைஞ்சுக்கோங்க. இந்த இன்ஃபினிட்டி சிம்பல் அளவில்லாத பணத்தை, வளங்களை நமக்கு ஈர்த்து கொடுக்கும். 8ங்கிற நம்பர் தான் இன்ஃபினிட்டி சிம்பலை குறிக்குது. அந்த வகையில 8ங்கிற தேதி வரக்கூடிய நாட்கள்ல இந்த மாதிரி இன்ஃபினிட்டி சிம்பலை நாம பயன்படுத்தும் போது நமக்கு கை மேல பலன் கிடைக்கும். இப்ப இந்த இன்ஃபினிட்டி சிம்பல் வரைஞ்சதுக்கு அப்புறமா அந்த சிம்பல்ல 2 சர்க்கிள், 2 வட்டம் மாதிரி இருக்கு இல்லையா, அந்த 2 வட்டத்திலையும் உங்களுக்கு எவ்வளவு பணம் தேவைப்படுதோ அதை மட்டும் எழுதுங்க. அவசர பண தேவை இருக்கிறவங்க 50,000 தேவைப்படுது அப்படின்னா அந்த 2 சர்க்கிள்லையும் 50,000 ரூபாய் அப்படின்னு மட்டும் எழுதுங்க. வேற எதையும் எழுத வேண்டாம்.
கடன் பிரச்சனை இருக்குன்னா மொத்தமா எவ்வளவு கடன் இருக்கோ அந்த கடன் தொகையை மட்டும் இதுல எழுதுங்க. கடன் எவ்வளவு இருக்கோ அந்த தொகையை மட்டும் அந்த இன்ஃபினிட்டியில இருக்கக்கூடிய ரெண்டு சர்க்கிள்லையும் நீங்க எழுதுங்க. ஒரு சர்க்கிள்ல ஒரு முறை, இன்னொரு சர்க்கிள்ல ஒரு முறை எழுதுங்க. இந்த மாதிரி வேலை செய்யறவங்களா இருந்தீங்கன்னா எவ்வளவு சம்பளம் வரணும்னு நினைக்கிறீங்களோ அதை எழுதலாம். அதே மாதிரி தொழில் செய்யறவங்க, வியாபாரம் செய்யறவங்க எவ்வளவு லாபம் வரணும்னு நினைக்கிறீங்களோ அதை கூட எழுதலாம். இப்ப நான் சொன்ன விஷயம் எதுவுமே உங்களுக்கு புரியலைன்னா அந்த சர்க்கிள்குள்ள பணம் அப்படி இல்லைன்னா மணின்னு சொல்லி இங்கிலீஷ்லயோ தமிழ்லயோ எழுதுங்க. ஒரு சர்க்கிள்ல பணம்னு ஒரு முறை எழுதுங்க, இன்னொரு சர்க்கிள்ல பணம்னு சொல்லி இன்னொரு முறை எழுதுங்க. இதுக்கப்புறமா ஒரே ஒரு சிட்டிகை அளவுக்கு மஞ்சள் தூளை எடுத்து அந்த இன்ஃபினிட்டி சிம்பல் மேல லேசா தடவி விட்டுருங்க. ஒரு சிட்டிகைக்கும் கம்மியா எடுத்தா கூட போதுமானது. இதை தடவி விட்டதுக்கு அப்புறமா இந்த பேப்பரை மடிச்சுக்கோங்க. மடிச்சு உங்க இடது கையில வச்சுக்கிட்டு வலது கையால மூடிக்கிட்டு பணம் உங்களை தேடி வர்ற மாதிரி கற்பனை பண்ணி பாருங்க. ஒரு சிலருக்கு கற்பனை பண்ணி பாக்குறது கொஞ்சம் சிரமமா இருக்கும். அப்படி இருந்ததுன்னா நீங்க பணத்துக்கான அஃபர்மேஷன் எதையாவது சொல்லுங்க. தமிழ்ல சொல்லணும்னு நினைக்கிறவங்க 4 திசைகளில் இருந்தும் 24 மணி நேரமும் நான் பணத்தை ஈர்த்து கொண்டே இருக்கிறேங்கிற அஃபர்மேஷன் சொல்லலாம். இங்கிலீஷ்ல சொல்லணும்னு நினைக்கிறவங்க I am a powerful money மேக்னெட்டுங்கிற அஃபர்மேஷனை ஒரு 2ல இருந்து 3 நிமிஷம் வரைக்கும் நீங்க சொல்லுங்க. இப்படி சொல்லி முடிச்சதுக்கு அப்புறமா இந்த பேப்பரை பர்ஸ்ல நீங்க பணம் வைக்கக்கூடிய இடத்துல வச்சிருங்க. ஒரு மாசம் வரைக்கும் இந்த பேப்பர் அப்படியே இருக்கட்டும். ஒரு மாசம் கழிச்சு எப்ப இந்த பேப்பர் உங்க கண்ணில் படுதோ அப்ப இந்த பேப்பரை எடுத்து ஒண்ணு எரிச்சிருங்க. அப்படி இல்லைன்னா ஓடுகின்ற நீர்நிலைகள்லயோ கால்படாத இடத்துலயோ நீங்க தூக்கி போட்டுருங்க. இவ்வளவுதான் இந்த பரிகாரம். நம்பிக்கையோட செய்யற எல்லாருக்குமே கை மேல பலன் கிடைக்கும். அதனால நம்பிக்கையோட ட்ரை பண்ணி பார்த்துட்டு மறக்காம எனக்கு ரிசல்ட்டையும் ஷேர் பண்ணுங்க. மற்றும் ஒரு பயனுள்ள பதிவுல நாம சந்திக்கலாம். நன்றி.